Hello everyone, இன்னைக்கு ஜீசஸ் உங்களை பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கோ மிகுந்த சமாதானம் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு அப்படின்னா என்ன மீனிங்னா, டெய்லி பைபிளை படித்து அதை வந்து மெடிடேட் பண்ணி, படிக்கிறதுனா வாசிக்கிறதுக்கும் மெடிடேட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்கிறது. வாசிக்கிறது அப்படின்னா சும்மா கடமைக்காக வாசிக்கணுமே, இது வந்து கிறிஸ்டியானிட்டியில் இருக்கிற ஒரு ரொட்டீனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதை கடமைக்காக வாசிக்காம அந்த ஒவ்வொரு லைன்லேயும் என்ன ஜீசஸ் இன்னைக்கு நம்ம கூட பேச வராங்க அப்படின்னு சொல்லி அது ஒவ்வொரு லைனாக வாசித்து அதை மெடிடேட் பண்ணி அதில் கர்த்தர் நம்மளுக்கு சொல்லியிருக்கிற அந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் நம்ம வாழ்க்கையில் நம்ம கடைப்பிடித்து நம்ம வாழும் பொழுது கர்த்தர் நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த வேதத்தில் போட்டிருக்கிறது படி வாழுகிறாங்களோ, யார் அந்த வேதத்தை நேசிக்கிறாங்களோ அவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், வேதத்தில் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீங்கள் பொய் சொல்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா, அப்போது சடனாக நீங்கள் பைபிளில் படித்த நீ பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த வார்த்தை உங்களுக்கு ஞாபகம் வருது இல்லையா, அதுதான் நீங்கள் வேதத்தை நேசிக்கிறது. சடனாக அந்த விஷயம் உங்களுக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆன உடனே, ஐயோ பொய் சொல்லக்கூடாது, பைபிளில் போட்டிருக்கு, நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணி வாழ்கிறீங்க தெரியுமா? இப்படிப்பட்ட உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு அப்படின்னு சொல்லி ஜீசஸ் சொல்லியிருக்காங்க. Thank you.